வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரன் 12 பாவங்களில் இருந்தால் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். களத்திரக்கார கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்குது. பட் ஆனால் ஆணுக்கு அதிகப்படியான அமைப்பாக இருக்குது. ஏன்னா களத்திரக்கார கிரகம் சுக்கிரன் ஆணுக்கும் பெண்ணுக்கு செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. ஆனால் ஒரு திருமணத்துக்கும் பார்க்கும்போது சுக்கிரனை இருபாலருக்கும் எடுத்துக்கிறது சமமாக தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இதில் ஒரு படி ஆணுக்கு அதிகப்படியாக அந்த களத்திரக்கார கிரகம் அப்படிங்கிற விஷயத்தில் தன்மையை கொடுக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ அப்பேற்பட்ட அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் மன வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கிய பங்காக வகிக்குது அப்படிங்கிற விதம். பொதுவாக திருமண வாழ்க்கையில் அதே மாதிரி ஆடை விஷயத்தில், ஆபரணம் விஷயத்தில், சொகுசு வாழ்க்கை, வண்டி வாகனம் அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண்கள் மூலிமா நமக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல பெண்களாக இல்லை சுக்கிரன் நீசமாக இருக்குது அப்படின்னா தகுதி குறைவான பெண்கள், அதாவது கேரக்டர் விஷயத்தில் பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் தகுதி குறைவான பெண்கள் பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாக இருந்தால் அப்படிப்பட்ட தொடர்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த சுக்கிரன் மனைவியையும் குறிக்குது. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் பொதுவாக அத்தையை குறிக்கும்னு சொல்லலாம். அப்போ பொதுவாக பெண்கள் அப்படின்னாலே சுக்கிரன். அப்போ களத்திரக்கார கிரகம் சுக்கிரனாக இருக்கனால ஆண் ஜாதகத்துக்கு மனைவியை குறிக்குதுன்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த பெண் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சுகமுகமான வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் எல்லாமே சுக்கிரனை வைத்து தான் இவங்களுக்கு மன வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட மனைவி அமைவாங்க, எப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கையை இவங்க ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த சுக்கிரனை வைத்து நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் திருமண வாழ்வு, வசதி வாய்ப்புகள், சுகமாக வாழக்கூடிய விஷயங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சுக்கிரன் பலம் இல்லாமல் இருக்குது, பலமாக இருக்குது அப்படின்னா ஆட்சி உச்சம் திரிகோணம் கேந்திரத்தில் இருக்குது அப்படின்னாலும் சரி, ஹை டிகிரி கெச்சடியாக இருக்குனாலும் சரி, நல்ல ஒரு சுப கிரகத்தோட தொடர்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா ஒரு சுகபோக வாழ்க்கையும் இவங்க லைஃப்லாம் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே அப்பேற்பட்ட சுக்கிரன் பலவீனமாக இருக்குது அப்படின்னா, பலவீனம்னா என்ன, அஸ்தங்கமாகிறது, கிரகணத்தில் இருக்கிறது, நீசமாகிறது, லோ டிகிரியாக இருக்கிறது. ஸோ இதெல்லாமே சுக்கிரன் பாவ கிரகங்களோட 8ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறது, 6ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறது.
6, 8, 12 மறைஞ்சு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து பலம் வந்து குறைவு தான். ஆட்சி உச்சமாக இருக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு சுக்கிரன் 8ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்குல்ல உச்சமாக இருக்குது அப்படின்னா பலம். ஆனால் 8 குடையரோட வேலையை வந்து அதிகப்படியாக கொடுத்து அதுக்கப்புறம் தான் கடைசியாக வந்து அந்த வெற்றியை கொடுப்பாரு. அப்போது அந்த 8ஆம் அதிபதி வந்து 8ல் வந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது உச்சமாக இருக்குது, நம்ம வந்து அதில் வந்து நம்ம சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் இல்லை. ஏன்னா 8ஆம் இடங்கிறது போராட்டம், அவமானம். ஸோ இந்த விஷயங்கள் இருக்கிறப்ப சுக்கிரன் 8ல் இருக்குது அப்படின்னா பெண்கள் மூலியமாக அவமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து லைஃப்பில் வந்து ஒரு சில சுகமான வாழ்க்கைக்கு வந்து போராட வேண்டிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஆட்சி உச்சத்துக்கு உண்டான வேலை செய்யணும்ல. அப்போ அந்த போராட்டத்துக்கு பின்பு அது கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்போது சுக்கிரன் பலம் இழந்தால் என்னென்னலாம் வரும் அப்படின்னா ரகசிய நோய்கள் வரும். மன வாழ்க்கையில் வந்து உடல் உறவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், தாம்பத்திய விஷயத்தில் வந்து பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு திருப்தியான ஒரு தாம்பத்திய வாழ்க்கை இருக்காது சுக்கிரன் வந்து பலவீனமாக இருந்தால் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போது இங்கே சூரியனுக்கு அருகில் போய் அஸ்தங்கமாகும்போது என்ன ஆகுதுன்னா, சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருந்து கூட அஸ்தங்கமாச்சு அப்படின்னா வெளிப்புற தோற்றத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்புற தோற்றம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காரகத்துவங்கள் எல்லாமே அனுபவிக்கிறதுக்கு வந்து திருப்தி இருக்காது. அப்புறம் எப்படி திருப்தி இருக்காதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெரிய வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த பெரிய வீட்டில் பெரிய வீடு கட்டினாலும் அந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல் தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிம்மதி இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லாமல் இருக்கும் அந்த வீட்டில் இருக்கும்போது. அந்த ஒரு விஷயமும், தாம்பத்திய வாழ்க்கையிலும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அனுபவிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து ஒரு தடங்களோடு இருக்கும், திருப்தி இல்லாத மனநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அப்போது அப்பேற்பட்ட அந்த சுக்கிரன் வந்து பலம் இழக்கிறனால என்ன பலன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து துலாத்திலும் ஆட்சி, கன்னியில் நீசமாகுது, மீனத்தில் உச்சமாக இருக்குது. அப்போ கன்னியில் நீசமாகுது ஒரு பக்கம், நவாம்சத்திலையும் சுக்கிரன் நீசமாக இருந்தால் எதிர்பார்த்த மனைவி, எதிர்பார்த்த வாழ்க்கை துணை நமக்கு கிடைக்கிறது வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்குது, சுக்கிரன் வந்து பலவீனமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை பற்றி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாமல் இருந்தாலே போதும். இப்படிப்பட்ட பொண்ணு தான் வரணும், இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை நமக்கு வரணும், இந்த மாதிரிலாம் வந்து எதிர்பார்க்குறத வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் வந்து பெருசாக வந்து இருக்காது. ஓகேங்களா? இதை பார்த்துக்கணும். அப்போது இந்த சுக்கிரன் வந்து எப்படிலாம் வந்து ஒவ்வொரு பாவத்தில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சுக்கிரனோட எத்தனை கிரகங்கள் சேர்ந்துருக்கு, அத்தனை கிரகங்களோட தசாபுத்தி அமையும் போது தார தோஷத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்குதுங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு விதிவிலக்குகளும் இருக்குது. இப்போ வந்து சுக்கிரனை பற்றி ஒவ்வொரு பாவத்திலையும் இருந்தால் என்னென்ன பலன்கிறது சுருக்கமாக பார்த்துடலாம். ஏன்னா அதுக்குண்டான அளவு தான் டைம் இருக்குது. அப்போது உங்கள் ஜென்ம லக்கணத்திலே சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அழகாக இருப்பீங்க, கவர்ச்சியாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருப்பீங்க அப்படின்னு வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து அனுபவிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அந்த சுக்கிரன் பலமாக இருக்கணும். சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் இது எல்லாமே வந்து கொஞ்சம் குறையும். ஒரு உதாரணமாக கன்னி லக்னமாக இருக்குது, கன்னியில் சுக்கிரன் இருக்குன்னா சுக்கிரன் நீசம். அப்போ வந்து நம்ம இதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ இதில் வந்து நீசமாக இருக்கிறனால பலவீனன்ட்டு எடுத்துக்கிட்டு அதோட காரகத்துவம் எல்லாமே குறையும்னு சொல்ல முடியாது. அது வந்து எதிர்பார்த்த மாதிரி அதிகமாக இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். வசதி இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும். அழகு நீட், அழகுன்னா அழகு தான், எல்லாருமே அழகு தான். பட் ஆனால் மற்றவங்க வந்து கவர்ற மாதிரி, மற்றவங்க வந்து ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிற மாதிரி அழகாக இருக்காங்க, ஜஸ்ட் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நீசத்துக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக அதுக்குண்டான விஷயங்கள் கொடுக்கும் சுக்கிரன். அப்போ வந்து இந்த சுக்கிரன் நீசமாக இருக்காங்க மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து இன்னும் அழகுபடுத்துறதுக்கு வேண்டி கண்ணுக்கு கண்மையிலிருந்து ஒரு லிப்ஸ்டிக்லேருந்து ஒரு ஹேர்லேருந்து எல்லாமே வந்து நார்மலாக அழகாக இருந்தாலும் இன்னும் நம்மளை அழகுபடுத்திக்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் நீசமாக இருக்கிறவங்களுக்கு வந்து தனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் அவங்கக்கிட்ட. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வெளிப்புற தோற்றத்துக்கு காட்டணும்னு விரும்புவாங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒரு விஷயம். இதே வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் லக்னத்தில் இருக்குன்னா கண்டிப்பாக வாழ்க்கை துணை இவங்களை தேடி வரும், மனைவி இவங்களை தேடி வந்து அமையும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே மாதிரி தன்னோட மனைவி விட்டு கொடுக்க மாட்டாங்க, தன்னோட மனைவியை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்களுக்காக வந்து நிறைய விஷயத்தை வந்து சகிப்புத்தன்மையோட வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த ஆண் ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு உடல் அமைப்பு இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே வந்து நல்லா, அதாவது அதுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து நிறைய விஷயத்தை வந்து அவங்க யோகா இந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஏன்னா வந்து உடற்பயிற்சியில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை வந்து அழகாக வச்சுக்கிறதுல வந்து முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு கண்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா இரண்டாம் இடம் தான் கண்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேச்சு வந்து மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் பேச்சு.
அதே மாதிரி உங்களுக்கு அந்த பண விஷயம், குடும்ப விஷயம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து இவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் டெய்லி ரொட்டேஷன், டெய்லி அமௌண்ட் கையில் காசு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அப்போது இந்த சுக்கிரன் வந்து நீசமாக இருக்குது, இல்லை உங்களுக்கு பலவீனமாக இருக்குன்னா கண்களில் பிரச்சனை வர்றது, பாவிகளோடு சேர்ந்திருந்தாலும் சரி, ராகு கேது இந்த கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும் கண்களில் பிரச்சனை வர்றது, குடும்பத்தில் ஒரு கசப்பு தன்மையோட வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறது. ஏன்னா அது தசாபுத்தியில் தான் அதோட பலன்களை அதிகப்படியாக வெளிப்படுத்தும். ஸோ இதெல்லாமே இருக்கும். அது அப்போ வந்து அந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணுங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நல்ல குடும்பம் அமையிறதெல்லாம் வந்து சுக்கிரன் பலமாக இருக்குது, பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாமே வந்து இவங்களுக்கு நல்லாவே அமையும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் இந்த பலன்கள் எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். சுக்கிரன் பலவீனமானால் பெண்களோட தொடர்புகள் வந்து உங்களுக்கு பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் வர்றதுக்கு, குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போயுமே அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உடன்பிறப்புகள், இளைய சகோதரர்கள் மூலிமா வந்து நமக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து எடுக்கிற முயற்சிகள், தைரியம், வீரியம் இதெல்லாமே மூணாம் இடம். ஸோ தாம்பத்திய வாழ்க்கையில் ரொம்ப அதிகப்படியான ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் பலமாக இருந்தால் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பலவீனமான சுக்கிரன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கால தாமதமாக குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மூணாம் இடங்கிறது இசைத்துறை, கலை இந்த சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து அதிகமாக அந்த சுக்கிரன் ரொம்ப பலமாக இருக்குன்னா அதில் வந்து ஒரு நல்ல ஒரு பேர் வாங்குறது, சாதனைகள் புரிகிறதுக்கெல்லாம் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் மூன்றாம் இடத்துல அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? காலி இடங்கள் சொல்லக்கூடியது மூன்றாம் இடம். ஸோ இவங்க சுக்கிரன் வந்து பலமாக மூன்றாம் இடத்துல இருக்குன்னா இவங்களுக்கு அமையக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது சுக்கிரன் நாலாம் இடம். சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தால் நல்ல ஒரு அறிவு அவங்கக்கிட்ட இருக்கும், சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு இவங்கக்கிட்ட இருக்கும். ஏன்னா நாலாம் இடங்கிறது நம்மளோட சந்தோஷம், தன்னோட சந்தோஷத்துக்காக நிறைய விஷயங்கள் இவங்க வந்து செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சுக்கிரன் பலமாக இருக்கணும், சொகுசு வாழ்க்கை. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு அசையா சொத்துக்கள், கார், அசையும் சொத்துக்கள், கார், பைக் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விலை உயர்ந்த கார் வாங்குவாங்க, விலை உயர்ந்த பைக் வாங்குறது, மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த காரு பைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி என்ன விலை எப்படி அந்த மாதிரி கேட்குற அளவுக்கு தான் இருக்கும் இவங்க கிட்ட நாலாம் இடத்த சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்னா. இதே சுக்கிரன் வக்ரமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பலன் ஆகும் அப்படின்னா அந்த நான்காம் இடத்தை தொட்டு போராடி வாங்குவாங்க. ஏன்னா வக்ரம்னால தாமரப்படுத்தும். ஸோ ஒரு வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு போராடி கட்டுவாங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு போராட்டம் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். ஸோ இன்னொரு விஷயம் முக்கியமானது, நான்காம் இடம் கற்பு ஸ்தானம். அப்போ சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்னா அவங்க அந்த பொண்ணு கற்பு நெறி அந்த அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கற்பு நெறி தவறாதவங்களாக இருப்பாங்க. ஸோ சுக்கிரன் பலவீனமாக அந்த இடத்துல இருக்குன்னா எப்போவுமே கொஞ்சம் நம்மளோட கற்பு இதில் வந்து விழிப்புணர்வோட லைஃப்பை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா ஓகே, சரிங்களா? ஸோ அப்போ வந்து தாய் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடமும் 4ஆம் இடமா இருக்கிறதுனால வந்து சுக்கிரனை 4ஆம் இடத்துக்குனா அம்மா பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அம்மாவோட கேரக்டரு, அவங்களோட பேச்சுக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து மற்றவங்கள சங்கடப்படுத்துகிற மாதிரி இருக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அவங்களுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஆடை விஷயத்துலையும் சரி, ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். 4ஆம் இடம் தாய் ஸ்தானமாக இருக்கனால. இதே 7ஆம் அதிபதி 4ல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ 5ஆம் வீட்டில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா, 5ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா பூர்வீக சொத்து விஷயம். 5ஆம் இடங்கிறது உயர்கல்வி, 4ஆம் இடங்கிறது வந்து உங்களுக்கு 12th வரைக்கும் வரக்கூடிய கல்வியாக இருக்கும். 5ஆம் இடங்கிறது காலேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உயர்கல்வி அந்த மாதிரி இருக்கிறது, யூஜி இந்த மாதிரிலாம் 5ஆம் இடம் சொல்லலாம். அப்போ பூர்வீக சம்மந்தப்பட்டது அந்த இடத்த வந்து 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னா அந்த இடத்த வந்து எப்போவுமே கொஞ்சம் நல்லாவே வச்சுக்கணும் அப்படின்னு ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வீடு அஞ்சாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குன்னா அந்த பூர்வீக வீட்டை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா அழகாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். அப்படி எடுத்துக்கலாம். அதே 5ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து பலவீனமாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை வந்து அவங்களால என்னதான் சரி பண்ணலான்னு போனாலும் சரி பண்ண முடியாது. ஏன்னா பலவீனமாக இருக்குது, அது எப்பவுமே அப்படித்தான் இருக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதிகமாக செலவு பண்ணணும்னு நினச்சி பண்ணலாம்னு நினைப்பீங்க. பட் ஆனால் என்ன செலவு பண்ணாலும் மறுபடியும் அதுக்கு உண்டான அளவுக்கு வந்து அதை புதுப்பிக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா பலவீனமாக இருக்குது சுக்கிரன். அதனால் வந்து 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா பலமாக இருக்குன்னா ரொம்ப நல்ல விஷயம். இன்னொன்று என்னென்னு கேட்டால் முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்னா. அந்த விஷயத்தையும் காதல்ங்கிற விஷயத்தில் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உருகி உருகி லவ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் அந்த கலை உணர்வோடு லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க தான். ரொம்ப மற்றவங்களுக்கு வந்து இம்ப்ரெஸ் எப்படி பண்ணால் என்ன மாதிரி இவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு பண்ணுவாங்க. ஸோ இவங்களோட காதல் விஷயம் சரி ரசித்து பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ரசனையோடு பண்ணக்கூடியவங்க இந்த சுக்கிரன் வந்து 5ஆம் பாவத்தில் இருந்தால். புத்தி கூர்மையும் 5ஆம் பாவம். எதையும் வந்து யோசிக்கிறத பார்த்தீங்களா, மற்றவங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது, மற்றவங்ககிட்ட எப்படி பேசுறதுங்கிறது வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு பேசுவாங்க. அந்த குணம் இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் 5ல் சுக்கிரன் இருக்கிறப்ப வந்து பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது எல்லாமே வந்து 5ஆம் பாவத்தில் இருக்கிற சுக்கிரன். ஸோ ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். 2ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குன்னா வந்து குடும்பம் அமைஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வர்றது, தனவரவு கையில் இருக்கிறது எல்லாமே எடுத்துக்கலாம். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா ஒரு இடம் வாங்கினதுக்கப்புறம் இல்லை ஒரு முயற்சி பண்ணி ஒரு தொழிலை ஒரு முன்னேற்றம் ஆனதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு அந்யோன்யம் வருது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுக்கிரன் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து வாழ்க்கை துணையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி சுக்கிரன் தொட்டு இந்த பாவத்தில் இருக்கிறதுனால இந்த பாவத்தை தொட்டு உண்டான விஷயத்தையும் இப்படி தான் நீங்கள் கொண்டு போவீங்க தசாபுத்தியிலுங்கிறதை எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா தேவையற்ற செலவுகள். ஸோ சுக்கிரன் 6ஆம் பாவத்தினால மனைவிக்கும் இவங்க கருத்து வேறுபாடுகள், வாழ்க்கை துணைக்கும் இவங்க கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரும் அந்த தசாபுத்தியில். ஸோ 1, 6 10 பிரிவுகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக பாவமாக இருக்கிறனால வந்து அதில் இருக்கிற அதில் இருக்கிற கிரகத்துக்கும் அது பலன் இருக்குது, பங்கு வகிக்கிறனால வந்து இந்த 6ஆம் இடத்துல 1ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது தசாபுத்தி நடக்கும்போது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா பிரிவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? தேவையற்ற செலவுகள் வர்றது. ஸோ 6ஆம் இடத்துல சுக்கிரன் கால தாமதமான திருமணம் நடக்கிறது. அந்த 6ஆம் இடத்துல சுக்கிரனோட ஒரு சில கிரகங்களும் சேர்ந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் திருமணத்தை தொட்டு பிரச்சனைகளையும் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து நோய்கள் 6ஆம் இடங்கிறது நோய், ரகசிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? திருமண வாழ்வு வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தாலும் கூட தசாபுத்தியில் தான் அதிகப்படியான பிரச்சனையை கொடுக்குது. அப்போ வந்து வெளியூரில் இப்போ 6ஆம் இடங்கிறது வேலை விஷயமும் வர்றதுனால வெளியூரில் வேலைக்கு போயிட்டு ஒரு மாதத்துக்கு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாக வராது. ஸோ 6ஆம் இடத்து 8ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்து அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக வெளியூரில் நீங்கள் வேலைக்கு போகிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் நீங்களே ஒரு அதாவது வந்து ஜீவனத்துக்காக பிரியறது வந்து தப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது 7ஆம் இடத்துல சுக்கிரன். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா வந்து சுப பார்வை கரெக்டாக லக்னத்தில் விழுகும். அப்போ வந்து கிரகச்சேர்க்கை வந்து நல்ல கிரகச்சேர்க்கைன்னா நல்ல ஒரு மன வாழ்க்கையில் வந்து சந்தோஷம், வசதி வாய்ப்பு இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு வாழ்க்கை துணை வரும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அந்த 7ஆம் இடத்தோட வந்து பாவகிரகங்கள், 7ஆம் இடத்து சுக்கிரன் பாவகிரகங்கள் வந்து சேருது, ஆதிபத்தியங்கள் சேருதுன்னு கண்டிப்பாக கலப்பு திருமணத்துக்கும் ஒரு திருமண தாமதத்துக்கும் கண்டிப்பாக வருது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். சுபகிரகங்களாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு பின் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து 8ல் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா வந்து தாமத திருமணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து 8ல் சுக்கிரன் இருந்தால் 2ஆம் இடத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கும், குடும்பஸ்தானத்தை. அப்போ குடும்பம் அமைகிறதுக்கு லேட் ஆகிறது, ஒரு ரகசிய நோய் இருக்குன்னா அது அதிகப்படியாக அந்த நோயோட தாக்கம் அதிகமாக இருக்கிறது, இதெல்லாமே வந்து 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இருக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இன்னொன்று 8ல் சுக்கிரன் இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு வந்து பலவீனமாக இருக்குது அப்படின்னா அதிகப்படியான தாக்கத்தை கொடுக்கும். பெண்களால் வந்து அவமானம் வர்றது, ஸோ வந்து உறவுகள்னால ஒரு அவமானங்கள் வர்றது எல்லாமே வந்து ரொம்ப கரெக்டாக அலர்ட்டாக இருந்துக்கிறது நல்லது. நல்ல ஒரு பலமாக இருக்குது அப்படின்னா அவமானங்கள் அந்த பிரச்சனைகள் வந்தாலும் போராடி அதுலேருந்து வெளியே வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தாம்பத்திய வாழ்க்கையிலையும் ஈடுபடுறதுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து கண்டிப்பாக வந்து தசாபுத்தியில் வந்து பலன்களை கொடுக்குது. அப்போது ஒரு மறைமுகமான உறவுகளுக்கும் அந்த பிரச்சனையை வந்து வருது அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கணும். அப்போ மறைமுகமான உறவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கனால அதுலேயும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. பட் ஆனால் அந்த டைமில் வந்து மற்றொரு உறவு உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா 7க்கு 2. ஸோ அதனால் அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா தந்தை வழியில் இருக்கக்கூடிய செல்வம், செல்வாக்கு, வசதி வாய்ப்பு இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அனுகூலம் நமக்கு கிடைக்கும், நல்ல பலமாக இருக்குது அப்படின்னா சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல பேர் புகழ் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது 9ஆம் இடம். அது வந்து சுக்கிரன் மூலிமா வந்து நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் படிப்பு விஷயமாகவோ இல்லை ஒரு வாழ்க்கை துணையை வந்து ஒரு நல்ல பேர் புகழோடு இருக்கக்கூடியவங்களா அந்த வெளியூர்லேருந்து நமக்கு வருவாங்க, வெளிநாட்டிலேருந்து நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அந்த தசாபுத்தி புத்தியில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ 9ஆம் இடங்கிறது வந்து உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பெயர் புகழ் இதெல்லாமே வருது. அப்போது ஒரு உங்களுக்கு வந்து அந்த குடும்பம் அந்த வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு பேர் புகழ் அப்படின்னு அமையும் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த பெண்ணு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா 9ஆம் இடங்கிறது பாக்கியம், அந்த வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் பாக்கியம் அமையும் அப்படிங்கிற விஷயத்தையும், மேல் படிப்பு படிக்கிறது, வேலைக்காக வெளியூர் செல்வது இதெல்லாமே வந்து இந்த சுக்கிரன் 9ல் இருக்கும்போது திருமணத்துக்கு பிறகு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா கூட்டு தொழில் வாழ்க்கை துணை மூலம் நடக்கும் அப்படிங்கிறதும், திருமணத்துக்கு பிறகு அவங்க வந்து நடத்திக்குவாங்க, கூட்டு தொழில் நடத்துறது, வேலை விஷயமா வந்து 2 பேர் சேர்ந்து முடிவெடுக்கிறது இதெல்லாமே வந்து நடக்கும் அப்படிங்கிறது, தன்னுடைய வாழ்க்கை துணை மூலமாக வந்து தொழிலில் லாபங்கள் வர்றது, அதாவது வந்து வேலை, அந்த 10ஆம் இடங்கிறது தொழில் வேலை, இதில் வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற விஷயங்கள், உயர்வுகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உத்தியோகத்து மூலமாக இதெல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதும், வண்டி வாகனம் ஒரு ஆபரணம் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும், அதில் வந்து பாவிகளோடு சேராமல் இருந்துச்சு அப்படின்னா நல்ல பலனும், பாவிகள் சேரும்போது வந்து அந்த தொழில் விஷயமாகவும் வேலை விஷயமாகவும் சிரமத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் கூட்டுத்தொழில் செய்யும்போது சிரமத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ 10ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்குன்னா அது வந்து கலத்தரக்கார கிரகமாக இருக்கிறனால கண்டிப்பாக தன்னோட வாழ்க்கை துணை மூலமாக தொழிலையும் வேலையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, நல்ல ஒரு பலன். சுக்கிரன் பலமாக இருந்துச்சுன்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து 11ல் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு அறிவாற்றல் இருக்கும், வசதி வாய்ப்பு, லாபங்கள் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து மூத்த சகோதரர் மூலிமா வந்து நல்ல ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து வரும். இதில் என்னென்னா 11ஆம்ங்கிறது வந்து பலதார திருமணம். ஸோ அதில் சுக்கிரன் வந்து பலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் மூலிமா வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பழக்க வழக்கங்கள் வைக்கணும். ஏன்னா நம்ம பழகுற பழக்கம் வந்து மற்றவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி வேறு மாதிரி ஒரு தாட் வந்துடக்கூடாது. ஸோ அதனால் வந்து அளவாக பழக்க வழக்கங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா 11ஆம் இடங்கிறது கண்டிப்பாக வந்து அந்த ஆசையை தூண்டக்கூடிய இடம். அப்போ வந்து கரெக்டாக பெரிய பெரிய ஆசைகள் சொல்லக்கூடியது, ஆசையப்பட்டு கடைசியில் மோசம் போயிடக்கூடாது. அப்போ அந்த 11ல் சுக்கிரன் வந்து தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். தவறான வழியில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தவறான இந்த தொடர்புகள் இதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு பேர் புகழ் வந்து 11ஆம் இடத்த அதிபதியோட 11ஆம் இடத்துல சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது 12ல் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அது வந்து சுப பார்வை நல்ல சேர்க்கையோடு இருக்குது அப்படின்னா நல்ல சுக வாழ்வு, சொகுசு வாழ்க்கை, அதுக்காக செலவு பண்ணுவீங்க நிறையா அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து உறவில் வந்து தாம்பத்திய உறவும் அந்த 12ஆம் இடத்தையும் சொல்லும். ஒரு ஒரு உறவில் வந்து ஒரு எல்லையில்லாத மகிழ்ச்சி அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து இந்த 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாவைகளோடு சேராமல் இருக்கணும். சுக்கிரன் பாவைகளோடு சேரும்போது என்ன ஆகுன்னா அந்த தாம்பத்திய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும், தவறான பழக்க வழக்கத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து அதில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பயணங்கள் மேற்கொள்கிறது, நைட் நேரம் இரவு நேரம் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் இந்த 12 சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கை துணையோடு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வந்து வீண் விரயம். ஸோ 12 சுக்கிரன் வந்து நீசமாக இருக்குது, பலவீனமாக இருக்குன்னா பெண்கள் மூலிமா வீண் விரயமாகிறது, நோய்கள் மூலிமா வந்து ஹாஸ்பிட்டலுங்கிறது 12ஆம் இடம் செலவுகள் பண்ணுறது. ஸோ இதெல்லாமே வந்து விரயத்தை குடிக்கக்கூடியதாக இருக்கனால வந்து பலவீனமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த விஷயமும். சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்னா திருமணம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, சொத்து சம்மந்தப்பட்டதுனால வந்து சுப நிகழ்ச்சிகள்னால செலவுகள் பண்ணுறது, சுப செலவுகள் பண்ணுறது அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போது இந்த 12ல் வந்து சுக்கிரன் இருக்கும்போது திருமணத்தில் வந்து இந்தந்த திருமண வாழ்க்கையில் இந்தந்த பிரச்சனைகள், இந்தந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இதில் வந்து சுக்கிரன் வந்து இன்னொரு விஷயம் வந்து கெச்சிதியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களே. அப்போ வந்து தன்னோட மனைவி கிட்ட வந்து ரொம்ப எதிர்பார்ப்புகள்லாம் இருக்காது. ஏன்னா அதுக்கு மேலே அவங்க நல்லாவே பண்ணிடுவாங்க எல்லா விஷயத்தையுமே.
அப்போ வந்து சுக்கிரன் வந்து கெச்சடியாக இருந்தால் நல்ல விஷயம். இது கெச்சடினா உங்களோட ஜாதகத்தில் கிரகங்களில் இருக்கிற கிரகத்திலே ஹை டிகிரியாக இருக்கிறத கெச்சடி. சுக்கிரன் வந்து ஹை டிகிரியாக இருக்கிறது. இதே வந்து சுக்கிரன் வந்து லோ டிகிரியாக இருக்குன்னு வச்சுக்கிங்களே, அப்போ எல்டியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்த வாழ்க்கை துணையை தொட்டே வந்து ரொம்ப ஏக்கத்தோடு இருப்பவங்க இருப்பாங்க. எவ்வளோ செஞ்சாலும் அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. ஸோ அது ஒரு பலவீனம்தான். இந்த மாதிரி இருந்தாலும் சுக்கிரன் வந்து எல்டி கெச்சடியை பொறுத்து உங்களோட திருமண வாழ்க்கை கண்டிப்பாக அதில் வந்து விஷயங்கள் நிறையா வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் சொன்னது எல்லாமே வந்து பொதுவான விதிகள். இதில் வந்து சுக்கிரன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம், வாங்கிய சாரம், சுக்கிரன் எந்த அளவுக்கு பலம் பலவீனத்தை பொறுத்து நான் சொன்ன விஷயங்கள் சில மாற்றங்கள் வரலாம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதிகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.